என்ன மக்களே, இந்த வாரம் பிக் பாஸ் தரமான செய்கை வந்து பண்ணிப்புட்டாப்புல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமினேஷனில் மொத்த பேரையும் கீழே இறக்கிட்டாப்புல. வேற மாதிரி சம்பவம். எல்லாரும் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு கால்குலேஷன் வந்து இருக்கும். எப்பா இவங்களை விட நம்ம பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா கேம் ப்ளே பண்ணுறோம், இவங்கெல்லாம் நமக்கு கீழே தான் கொஞ்சம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி தரமான சம்பவத்தை பிக் பாஸ் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி யாரெல்லாம் நாமினேட் ஆகியிருக்காங்க அண்ட் என்ன காரணங்கள் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் நாமினேஷன் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நாமினேஷனில் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்துருந்தது. அண்டு எல்லாருமே யோசிச்சது என்னென்னா, என்னடா இவங்கெல்லாமாடா இன்னும் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, 80 நாள் கிட்ட ஆக போகுது, ஸோ இப்படி எல்லாமா வந்து பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்கெல்லாம் நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புங்களாண்டா அப்படின்னு சொல்லிலாம் மக்களே வந்து யோசிச்சது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இன்னைக்கு நாமினேஷன் வந்து நடைபெறப்பட்டது. நம்ம கமருதீன் அவர்கள் தலைவராக இருக்கிறதுனால கமருதீன் அவர்களை நாமினேட் பண்ண முடியாது. ஸோ அதனை தொடர்ந்து நாமினேஷன் வந்து வைக்கிறாப்புல ஒவ்வொருத்தரும் போய் ரெண்டு ரெண்டு பேர் வந்து சொல்லிட்டு வராங்க. இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ரணங்களை கொட்டி கொண்டு தான் வந்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதி பற்றி அரோரா அவர்கள் இருந்திருக்காங்களே, அவங்க வேற மாதிரி சம்பவத்தை வந்து பார்த்திங்கன்னா உள்ளர போய் பண்ணிட்டு வந்தாங்க. ஏன்னா நாமினேஷனில், ஏன்னா 10 வாரமாக நான் ஒர்க்கே பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து திரும்ப திரும்ப என்னை வந்து டெஸ்பரேட்டாக வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பி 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 பார்வதியை வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா அவர்கள் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் அவங்களுக்கு மைலேஜ் கிடைக்குது, ஒவ்வொரு வாரமும் நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்குது. ஏன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா பார்வதியை போட்டு அடிக்கிறதுனால தான் கிடைக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து குத்தணுமோ அந்த இடத்தெல்லாம் வந்து குத்துறாங்க. அப்போ குத்த வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, நாமினேஷன் அப்படிங்கிற ஒரு இடம். ஸோ அப்போ குத்தாமல் விட்டுருவாங்களா என்ன? ஸோ அவங்க வந்து குத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் குத்திட்டு தான் வந்திருக்காங்க ஒவ்வொருத்தரும். இப்போ விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவை நாமினேட் பண்ணாங்க. ஏன்னா அவங்க பண்ணது வந்து அந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது மற்றவங்கள விட மேலே போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து மற்றவங்கள போட்டு அழுத்தி கீழே அப்படியே போட்டு அழுத்தி இவங்க வந்து மேலே போகணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரீசன்ஸ் வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஸோ அந்த விதத்தில் எல்லாருடைய பேரும் எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு வாக்குகள் கூட வாங்கியிருந்தாங்க. பிக் பாஸ் அவர்கள் அடித்தாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு, வேற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு, யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு. அட போங்கடா எல்லாரும் நாமினேட் ஆகுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நாமினேட் பண்ணிட்டாப்புல. அதுவும் அவர் சொன்னது தான் வேற மாதிரி சம்பவமாக வந்திருந்தது. எப்படி சொன்னார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வினோத், திவ்யா, அதுக்கடுத்தா அமித், அடுத்ததாக சபரி, விக்ரம், கனி அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வந்து சொல்லிட்டு கடைசியாக வந்து பார்வதியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மற்றும் பார்வதி அப்படின்னு வந்து சொன்னார். ஏன்னா ஒரு பெரிய கேப் விடும்போது அவாடா நம்ம தப்பிச்சிட்டோம்டா நாமினேஷன்லேருந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து போயிட்டாங்க. ஆனால் கடைசியாக மற்றும் பார்வதி அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா Nomination-ல வந்து வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். இதுக்கப்புறம் கிளியராக தெரியும் இப்போ யாருக்கு வந்து பொட்டன்ஷியல் வந்து இருக்குது, யார் அதிகப்படியான வாக்குகள் வந்து வாங்க போகிறாங்க, யார் டைட்டில் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு ஓட்டிங் முடிவுகளில் தெரிஞ்சிடும். அதாவது இந்த வாரத்தில் வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சதுக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.